அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு காட்டுலங்க ஒரு குருவும் சீடரும் இருந்தாங்க. இந்த சீடர் என்ன பண்ணாரு, எப்படியாவது நம்ம குருவுக்கு ஒரு ஆசிரமம் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. உடனே விலங்குகளை எல்லாத்தையும் ஒன்றா கூப்பிட்டு நம்ம குருவுக்கு ஒரு ஆசிரமம் கட்டி கொடுக்கலான்னு நினைக்கிறேன், நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே எல்லா விலங்குகளும் என்ன பண்ணுச்சு, நாங்கள் அதில் வந்து கலந்துக்கிறோம், நாங்களாம் ஆசிரமம் கட்டுறதுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுது. உடனே மரங்கொத்தி சொல்லுச்சு, நான் என்ன பண்ணுறேன், மரத்தை எல்லாம் வெட்டி தள்ளிடுறேன் கீழே, அந்த வேலை என்னோட வேலை அப்படின்னு அது ஒத்துக்கிட்டுடும். ஒத்துக்கிட்ட உடனே அங்கே இருக்கக்கூடிய காண்டாமிருகம் சொல்லுச்சு, அந்த வெட்டி போடுற அந்த மரம் அத்தனையும் இழுத்துக்கிட்டு வந்து நான் ஆற்றுல போட்டுடுறேன், ஆற்றோடுறதுல அது வந்து எங்கே ஆசிரமம் கட்டணுமோ அந்த இடத்துக்கு அது வரட்டும் அப்படின்னு காண்டாமிருகம் சொல்லிட்டுது. அந்த மரத்தை எல்லாம் நான் வந்து அந்த தண்ணிக்குள்ளார விழக்கூடிய மரத்தை ஆசிரமம் கட்ட வேண்டிய இடம் வந்தோடனே தள்ளி விட்டுறேன் கரைக்கு, அந்த வேலையை நான் பண்றேன் அப்படின்னு முதல்ல ஒத்துக்கிட்டது. யானை என்ன பண்ணுச்சு, அந்த மரங்கள் அத்தனையையும் இழுத்து கொண்டு வந்து ஆசிரமம் கட்டுற இடத்துல நான் போட்டுடுறேன் அப்படின்னு அது சொல்லிடுச்சு. குரங்கு என்ன பண்ணுச்சு, நான் தென்னை மரத்து மேலே ஏறி ஆசிரமத்துக்கு தேவைப்படக்கூடிய கீற்றுகளுக்கு தேவையான அந்த தென்னை ஓலைகளை நான் வந்து பறிச்சு போட்டுறேன், இதை வச்சுக்கிட்டு நம்ம ஆசிரமம் கட்டலாம் அப்படின்னு எல்லாம் தீர்மானம் பண்ணிச்சு. கடகடன்னு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. மரங்கொத்தி மரத்தை வெட்டி தள்ளுச்சு, காண்டாமிருகம் மரத்தை கொண்டு வந்து ஆற்றுல தள்ளுச்சு, முதல்ல வந்து ஆற்றுல ஓடிக்கிட்டு இருந்த மரங்களை வந்து கரையில் சேர்த்துது, கரையில் சேர்த்த மரங்களை வந்து யானை கொண்டு வந்து ஆசிரமம் கட்ட வேண்டிய இடத்துல போட்டுது, குரங்குகள் அந்த மேற்கூரைக்கு தேவைப்பட்ட அந்த கீற்றுகளை எல்லாம் எடுத்து கீழே தள்ளுச்சு. கடகடன்னு ஆசிரம வேலை முடிஞ்சு போச்சுங்க. குரு பார்க்குறாரு, ஒரே ஆச்சரியம், இவ்வளவு அழகா ஆசிரமம் கட்டினது யாரு அப்படின்னு கேட்குறாரு. உடனே சீடன் சொன்னா, நான் தான் கட்டினேன், நான் தான் நான் தான் அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே அந்த விலங்குகள் எல்லாம் அவனை அப்படியே பார்க்குது. அதுங்க முகத்துல ஒரு கவலை, எப்படி இப்படி உரிமை கொண்டாடுறான் இவன் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட பார்க்குது. அதை வந்து குரு பார்த்துடுறாரு. உடனே என்ன பண்றாரு, ஒரு வாழைப்பழத்தை எடுத்து, வாழைப்பழமா ஏதோ ஒரு பழம் வச்சுக்கோங்களேன், அந்த பழத்தை குரங்கு கிட்ட கொடுத்தார். நீ ஆசிரமத்துக்கு வேலை செஞ்சிருக்கேல்ல, அதனால நீ தானே ஆசிரமம் கட்ட உதவுன, இதை வச்சு சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இந்த பழத்தை சாப்பிட்டா பாவமெல்லாம் போயிடும், நல்ல புண்ணியம் கிடைக்கும், சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. குரங்கு சொல்லுது, ஆசிரமம் முழுவதையும் நான் கட்டலை, நான் ஒரு துணையாக கீற்று மட்டும்தான் போட்டேன், அதனால எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து யானைகிட்ட கொடுத்துட்டு, யானை என்ன பண்ணுச்சு, நான் அந்த மரங்களை மட்டும்தான் இழுத்துட்டு வந்தேன், எனக்கு இந்த பழம் வேண்டாம், ஏன்னா எனக்கு முழு உரிமையும் எனக்கு இல்லை அப்படின்னு அது சாப்பிட மறுத்துருச்சு. மறுத்துட்டு அதை வந்து முதலைக்கிட்ட கொடுத்துச்சு. முதல்ல சொல்லுச்சு, ஆற்றுல விழுந்த மரங்களை தான் நான் கொண்டு வந்து தள்ளினே தவிர முழு வேலையும் நான் பண்ணலை, அதனால எனக்கு வேண்டான்னு அது சொல்லிட்டு.
அதே மாதிரி காண்டாமிருகத்துக்கிட்ட போனோன்னே நான் மரத்தை கொண்டு வந்து தான் போட்டால் எனக்கு வேண்டான்னு அதுவும் சொல்லிட்டுது. கடைசியாக அது வந்து மரங்கொத்திக்கிட்ட போச்சு. மரங்கொத்தி சொல்லிச்சு, நான் மரத்தை மட்டும்தான் வெட்டி போட்டேன், அதனால ஆசிரமம் கட்டு முழுவதையும் நான் செய்யலை, என்னோட பங்கு சிறிதுதான், அதனால இந்த நீயே வச்சுக்கோன்னா அதை சீடன்கிட்ட கொடுத்துட்டு, சீடன் மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு உரிமை உள்ளவன். ஏன் அப்படின்னா எல்லாரோட உழைப்பையும் அவன் தன்னுடையது அப்படின்னு அவன் சொல்லிட்டான். அதனால அவனுக்கு எல்லாருடைய உழைப்பையும் ஏற்றுக்கொண்ட பாவம் அவனுக்கு வந்துட்டுது. இப்ப இந்த பழத்தை அவன் சாப்பிட்டான்னா அவனோட பாவம் போகும், அதுக்காக இந்த பழத்தை அவனே சாப்பிட்டோன்னு சொல்லி அந்த மரங்கொத்தியை அவங்கிட்ட கொடுத்துதான். இந்த ஆசிரமம் கட்டுறது மாதிரி தாங்க ஜனநாயகத்தை கட்டுவது. ஒவ்வொருத்தரோட பங்கும் இருந்தால்தான் அந்த ஜனநாயகம் மிகச்சிறந்த ஒன்றாக இருக்க முடியும். எல்லாரோட பங்குமே அதில் இருக்கிறது. சுதந்திரம் பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு நமக்கு தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்ற இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பது நம்முடைய ஒவ்வொருவருடைய கையிலேயும் இருக்கிறது. நாடு இருந்தாதான் நாம இருக்க முடியும். நாடு என்ற ஒன்று இல்லாமல் இன்றைக்கு எத்தனையோ பேரு அகதிகளாக எல்லா இடங்களிலேயும் அலைந்து கொண்டிருப்பதை நாம வந்து பார்க்கிறோம். நிறைய கஷ்டப்படுறாங்க அவங்கெல்லாம், அதையெல்லாம் நாம பார்க்கிறோம். அப்ப நம்முடைய நாட்டை பாதுகாப்பது அதுல நமக்கு ஒரு சிறு பங்கு தான் இந்த விரலிலே வைக்கக்கூடிய மை. நானும் என்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மை தான் இது. இந்த கரை நம்முடைய கைகளிலே வரும்போதுதான் கரைபடியாத ஒரு நாட்டை நம்மால் உருவாக்க முடியும். மனிதர்கள் வந்து எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் அத்தனை பேரும் ஓட்டு போட்டாதான் ஒரு நல்லவரை தேர்ந்தெடுக்க முடியும். இன்னும் சில பேர் சொல்றதெல்லாம் நான் கேட்டேன், நம்முடைய சென்னை பகுதியில தான் ஓட்டு போடுறது ரொம்ப குறைவாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. சென்னையில தான் படித்தவர்கள் இருக்கக்கூடியது, அதிகமாக இருக்கக்கூடியது, வசதியானவர்கள் இருக்கக்கூடியது, எல்லா வகையான மக்களும் இருக்கக்கூடிய இடம் சென்னை. இப்படிப்பட்ட அந்த சென்னையில ஓட்டு வரல அப்படிங்கிறத விட அவமானம் வேற ஒன்றுமே இருக்க முடியாது. இந்த அத்தனை பேரையும் படிக்க வைப்பதற்காகவும் அத்தனை பேரினுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காகவும் இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டுல அரசியல்வாதிகள் அவ்வளவு திட்டு வாங்கிக்கிட்டு, அவ்வளவு அவச்சொல்லை வாங்கி கொண்டு, அவ்வளவு அவமானங்களை சுமந்து கொண்டு, அவங்க வந்து என்னென்ன பேசினாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு மீண்டும் மீண்டும் வந்து அரசியலிலே நிற்கிறார்கள் என்றால் ஏதாவது இந்த மக்களுக்கு செய்ய முடியாதா நம்மால அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து நிக்கிறாங்க. அவங்கள பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஓட்டு போடுறதில்ல. பிடிக்கலங்கிறவங்க தான் போய் அந்த இடத்துல நிக்கணும். நான் நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடு, நான் செய்யறேன்னு சொல்லணும். அந்த இடத்துல நான் நிக்கவும் மாட்டேன், நிக்கிறவங்களுக்கு நான் ஓட்டும் போட மாட்டேன், எனக்கு யாரையுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அத்தனை உரிமைகளையும் பெறுகிறார்கள்.
வேண்டான்னு யாரும் சொல்றது இல்லை. அரசாங்கம் தரக்கூடிய ரேஷன்ல கொடுக்குற அத்தனை பொருளையும் எல்லாரும் வாங்குறாங்க. அரசாங்கம் தரக்கூடிய பாதுகாப்பு அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த நாடு என்பதே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தான். அந்த பாதுகாப்பான நாட்டிலே இருந்து கொண்டு அரசாங்கம் தரக்கூடிய அத்தனை உரிமைகளையும் பெற்றுக்கொண்டு ஒரு ஓட்டு கூட போட முடியாது அப்படின்னு சொன்னா அவங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு மனிதர்களாக இருக்க முடியுங்க? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தருமே ஓட்டு போட்டவர்களும் பாருங்க, போடாதவர்களும் பாருங்க. ஓட்டு போட்டவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அவர்கள் தரக்கூடிய அந்த சலுகைகளையும் அந்த உரிமைகளையும் அந்த அதுல என்னென்ன பலன்கள் கிடைக்குதோ அத்தனை பலன்களையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் எல்லாரும் தானே. அப்ப எல்லாரும் ஒரு கை கொடுப்பதுல என்ன தவறு? ஒரே ஒரு கை, ஒரே ஒரு விரலிலே ஒரே ஒரு முனை, அதை வந்து ஒரே ஒரு நாள், தினமும் கூட கிடையாது, 5 ஆண்டுக்கு ஒரு முறை கூட கொடுக்க மறுப்பவர்களை பற்றி அவர்கள் இந்த நாட்டில் எதையும் பெறுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து பார்க்கணும். ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஓட்டு போடுறதுக்கு ஒவ்வொருத்தரும் வரணும். அப்படிங்கிறது தான் நம்ம வந்து உரிமைகளை பெறுவதற்கான தகுதி. இல்லைன்னா நம்ம எந்த உரிமையும் பெறுவதற்கு எந்த தகுதியுமே நமக்கு இல்லை. தகுதியற்ற நிலையில இருந்து கொண்டு தகுதியானதை பெறக்கூடிய ஒரு அவமானம் என்ற ஒன்று நமக்கு வருங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனா இதுல இன்னொன்னு கேட்கலாம், நிறைய பேருக்கு ஓட்டே இல்லையே. ஓட்டே இல்லை என்பவர்களை பற்றி பேசுவது வேற ஒன்று. ஓட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து ஓட்டு போடாம இருக்கிறது எவ்வளவு ஒரு அநாகரிகம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொள்ளக்கூடிய நேரம் இது. அதை வந்து ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொள்வார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.